கண்டிப்பா பயம் இருக்குல்ல. இன்னைக்கு பாஜக ஒரு காலத்துல பாஜக சொல்லும் போது நீங்க யாருமே முன்னாடி வரமாட்டீங்க. இன்னைக்கு பாஜகனா ஃபர்ஸ்ட் பேஜ் நியூஸா இருக்கு. சோ பாஜக அந்த அளவுக்கு தமிழகத்துல வளர்ந்துருக்கு. இன்னைக்கு அப்போசிஷன் யாருன்னா பாஜகனா அப்படி நீங்க பாக்குறீங்க. பாஜக அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்க ஒரு பட்டியல் எடுக்கும் போது யார் எந்த தொகுதியில யார் ஜெயிப்பாங்கன்னு பார்க்கும்போது அதுல பாஜக பேர் இருக்குல்ல. பல இடத்துல பாஜக வந்து ஈக்குவலா இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கே தெரியும், we have grown. ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து பாஜக இருக்கு. சோ பாஜக சொல்லும் போது, அதுவும் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லும் போது ஒரு சின்ன பயம் எல்லாருக்கும் இருக்கு. ஐயையோ இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் என்னத்தான் வெடிக்க போறாரு, என்னத்தான் சொல்ல போறாரு. சோ அந்த பயம் இருக்கு. அந்த பயம் நல்லது.
மேடம், இப்ப அதிமுகவுடைய தோல்விக்கு காரணம் பிஜேபி தான். பிஜேபியோட அலைன்ஸ் வச்சனால தான் வந்து
அலையன்ஸ் விஷயத்துல நான் எதுவுமே பேச முடியாது. அது வந்து டெல்லியில இருந்து பேசுவாங்க, இல்லைன்னா எங்களோட மாநில தலைவர் அண்ணாமலை.
இல்ல, நீங்க எதிர்கட்சியா வந்து பிஜேபி இருக்குன்னு சொல்றீங்க, ரெண்டாவது கட்சியா வளர்ந்து.
அதை நாங்க சொல்லிக்கிறோம். அது எங்களுக்கு பெருமையா இருக்கு அதை சொல்லிக்கிறதுக்கு.
ஆனா ஏடிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா பிஜேபியோட நாங்க இணையதான்.
அதான் சொல்றேன், அவங்கள பத்தி என்னால பேச முடியாது. அந்த பொசிஷன்ல நான் இல்ல. நான் கட்சி சார்பாக அவ்வளவு விஷயங்கள் பேச முடியாது. அது டெல்லியில இருந்து பேசுவாங்க, இல்லைன்னா மாநில தலைவர் பேசுவாரு.
மேடம், காயத்ரி ரகுராம் வந்து இப்போ அதிமுக போய் சேர்ந்துருக்காங்க.
சரிங்க, அதுக்கு ஒன்னும் நினைக்கல.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மேடம், தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா? நீங்க கண்டஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஐயோ, இது ஒவ்வொரு தேர்தல் வரும்போது எனக்கு இது வந்துட்டு தான் இருக்கும். தேர்தல் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கட்சி தலைவர் நட்டாஜியும் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவு தான் என்னோட முடிவா இருக்கும்.
உங்களுடைய விருப்பம் விருப்பம் மனு கொடுத்தா தானே உங்களுக்கு சீட்.
எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ஒரே விருப்பம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மிகப்பெரிய வெற்றி பாஜகவுக்கு காத்துட்டு இருக்கு. அதுக்காக எங்களால எந்த அளவுக்கு உழைக்க முடியும். பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் வருவாரு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சு வரும், தெரிஞ்ச விஷயம். அதான் நாங்க சொல்றோமே, அப்கி பார் சார்சோ பார், நானூறு தாண்டி பாஜக இருக்கும். அதுக்காக என்ன எந்த அளவுக்கு உழைக்கணும், என்னால வேலை செய்யணும், அதுதான் செய்வோம். யார் எங்க போட்டியிடணும் அது மேலிடத்துல முடிவு பண்ணுவாங்க. சோ அதுல எங்களுடைய விருப்பம் இருக்கா இல்லையா அது வந்து டோட்டலி செகண்டரியா இருக்கு, அது முக்கியத்துவம் கிடையாது.